வணக்கம் மக்களே. வேப்ப இலை, வேப்ப எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. நிறைய வந்து மூலிகை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அட வாங்க, அதை பற்றி இன்னும் வந்து நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்து சேர்ந்துடும். சரி வாங்க, இப்போ அதில் தரக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து வேப்பிலை உடல் வெப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றாங்க. இது வந்து அந்த உடல் வெப்பநிலையை குறைக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. இந்த கோடை காலத்தில் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை அதிகமாக பயன்படுத்துவோம். ஸோ அது மாதிரி தான் கோடை காலத்தில் வேப்பிலை கலந்த தண்ணீரை குடித்து வந்தால் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கும் அப்படின்னு வந்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. மேலும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வெப்பத்தினால தோலில் சொறி ஏற்படும். வேப்பிலை சருமத்தில் தடவினா நான் நிறையவே வந்து பிரச்சனைகளும் நம்மளால் குறைக்க முடியும். உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றும் தன்மை வந்து பார்த்திங்கன்னா வேம்புக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேப்பிலை சாறு குடிப்பதனால ரத்தம் சுத்திகரிக்கப்படும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி சரும பராமரிப்பு. ஸோ வந்து எந்த காலமாக இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு வந்து ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு சின்னம்மை பாதிப்பு அதிகமே இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஒரு தொற்றினால் பலர் தங்களுடைய குழந்தைகளை வந்து வெது வெதுப்பான நீரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வைப்பாங்க. ஸோ வந்து வேப்பங்கொட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் இந்த பிரச்சனையை குறைப்பதில் வந்து திறம்பட செயல்படுது அப்படின்னு வந்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஸோ வேம்புகளில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இவை முகப்பரு மற்றும் அரிக்கும் தோல் அலர்ஜி போன்ற பல்வேறு வகையான பூஞ்சை தொற்றுகள்ல இருந்து நம்மை பாதுகாக்குது. இந்த பிரச்சனையால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வேப்பிலை சாறு அல்லது வேப்ப எண்ணெயை சருமத்தில் தடவினா எரிச்சல் மற்றும் அரிப்பு குறையும் அப்படின்னு வந்து நிபுணர் நிபுணர்கள் சொல்றாங்க. அஜீரணம், வாய்வு போன்ற செரிமான பிரச்சனைகள் கோடை காலத்துல வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து குறைவினால் அதிகமாக ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் வேம்பு சாப்பிட்றதுனால பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மலச்சிக்கல் பிரச்சனையும் வேம்பு வந்து குறைக்கும் அப்படின்னு வந்து நிபுணர்கள் சொல்றாங்க. ஸோ ஈறுகளில் வீக்கம் மற்றும் இரத்த கசிவு உள்ளவர்கள் வேப்பிலையை மென்று சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றது உண்டு. ஸோ வேப்பிலையை வந்து மெல்பவர்களுக்கு ஈறு அலர்ஜி மற்றும் இரத்தப்போக்கு கணிசமாக குறைவதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ வேப்பங்குச்சியில் வந்து பல் துலக்கினால் நல்லா பல் வந்து ஈறுகள் வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து உண்மையான விஷயம்தாங்க. ஸோ தினமும் கொஞ்சம் வேப்பிலை சாறு குடிப்பதனால கூட நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை மருத்துவத்துறையில வேப்பிலையுடைய பயன்பாடு மிக முக்கியம் வாய்ந்தது. ஸோ வேம்புல ஆன்டி பாக்டீரியா, அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. வேப்பிலை நமக்கு வந்து எண்ணிலடங்கா நன்மைகளை கொண்டு இருக்கு. அதனால் அதை தினம்தோறும் பயன்படுத்துறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்களும் வந்து சேர்த்துக்கலாம். சருமத்திலேருந்து உடல் தொற்று வரைக்கும் நிறைய விஷயங்களுக்கு வந்து பயனளிக்குது. ஸோ இது மாதிரி நிறைய வந்து நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.